உண்மை எது பொய் எதுன்னு ஒன்றும் புரியல, நம்ம கண்ண நம்மால நம்ப முடியல. உண்மை எது பொய் எதுன்னு ஒன்றும் புரியல, நம்ம கண்ண நம்மால நம்ப முடியல. இப்படித்தான் உண்மை எது பொய் எதுன்னு தெரியாமலே போய்விட்டது. காரணம், பொய்மைக்கு வலிமை அதிகம், உண்மை வலிமை இல்லை. இதுதான் உண்மை. பொய் சொல்வது பலருக்கு கைவந்த கலையாக இருக்கிறது. பொய் சொல்வது பலருக்கு கைவந்த கலையாக இருக்கிறது. அதில் சில தந்திரமும் இருக்கிறது, ஏமாற்றுதலும் இருக்கிறது, வதந்தியும் உள்ளடங்கியது. எதற்காக அவர்கள் பொய் சொல்ல வேண்டும் என்றால், குற்றங்களில் இருந்து தப்பிப்பதற்கு, இரண்டாவது எதையாவது சொல்லி பெற வேண்டும், பொருள் வாங்க வேண்டும், பணத்தை ஈட்ட வேண்டும் என்பதற்கு தான். இப்படியெல்லாம் பலர் அந்த பொய்களை நம்பி பணத்தை இழந்த அனுபவங்கள் அவர்கள் கதை கதையாக சொல்கிறார்கள். இதெல்லாம் அன்றாடம் செய்திகள் மூலமும் அல்லது பத்திரிகை வாயிலாகவும் சிலருடைய அனுபவங்கள் மூலமாகவும் நமக்கு தெரிய வருகிறது. பொய், அந்த வக்கீல் தொழிலே பொய்யாக இருக்கிறது. உண்மைக்காக சாதிப்பதை விட, வழக்காடுவதை விட பொய்யை நிலைநிறுத்துவதற்காகவே பல வழக்குரைஞர்கள் வாதிடுகிறார்கள், வெற்றியும் பெறுகிறார்கள். ஒரு நீதிபதி அதனுடைய இருவருடைய கூற்றை கேட்டுக்கொண்டு அவர் முடிவு செய்வார். அவருக்கு உண்மையிலே நியாயம், நேர்மை அதையெல்லாம் அவருக்கு கவலை இல்லை. வாதத் திறமையினால் வென்றவர்கள்தான் அந்த பொய் வழக்கறிஞர்கள். பொய்தான் அவர்களுக்கு முக்கியம். கொலை செய்தவனை சாதகமாக எதுவும் இல்லை என்றால் அவர் வென்று விடுவார்கள். இப்படித்தான் பொய்களை அவர்கள் பேசி பணம் சம்பாதித்து வாழ்க்கையை நடத்துகிறார்கள். எல்லோரையும் நான் அப்படி சொல்லவில்லை. அதுபோல மந்திரங்கள், இந்த மந்திரங்கள் செய்தால் உங்களுக்கு எல்லா பலனும் கிடைக்கும் என்று சொல்லி அதை நம்ப வைப்பார்கள்.
தட்சணை வாங்கிக் கொள்வார்கள். அதுவும் பொய்தான். இந்த மந்திரத்தை சொன்னால் நமக்கு என்ன புரியும்? அங்கே இருக்க பக்தர்களுக்கு அது என்ன என்று தெரியுமா? நீ வாழ்க, உன் குலம் வாழ்க, உன் குற்றம் வாழ்க, உன்னுடைய முன்னோர்கள் வாழ்க, இப்படி சொல்வார்கள். இதை வேறு மொழியில் சொல்வார்கள். அதையெல்லாம் இவர்கள் ஏதோ மந்திரம் சொல்கிறார்கள், அதனால் நமக்கு நன்மை கிடைக்கும் என்றெல்லாம். இதெல்லாமே சுத்த ஃப்ராடு தான். இந்த மந்திரங்கள் எல்லாம் சுத்த ஃப்ராடு தான். அதற்கு சப்பை கட்டி கொண்டு வருபவர்களும் சிலர் இருக்கிறார்கள். அதையெல்லாம் அதையும் அன்றாடம் பார்க்க வேண்டியுள்ளது. எனவே நண்பர்களே, பொய்யது உண்மையது என்று அறிந்து கொண்டால்தான் அதிலிருந்து நாம் வெளியே வர முடியும். பணம் சம்பாதிப்பதற்கு முக்கிய வழியாக இருப்பது பொய் தான். எதையாவது பொய் சொல்ல வேண்டும். என் கணவனுக்கு உடல்நிலை சரியில்லை, ஏதாவது கடன் கொடுங்கள், ஏதாவது தானம் செய்கள் என்று சொல்வார்கள். உண்மையிலே அவர் இறந்தே இருப்பார்கள் அல்லது இல்லாமலும் இருப்பார்கள். பொய் பொய் சொல்லி பணத்தை வாங்க வேண்டும், போய் தண்ணீர் குடிக்க வேண்டும். மருந்து அருந்துவதற்கு இது ஒரு சாக்காக இருக்கும். என்னால் மறக்க முடியவில்லை, எனக்கு ஒரே கவலை, இப்படியெல்லாம் அவர்கள் சொல்வார்கள். எனவே நண்பர்களே, உண்மையது பொய்யது என்று ஆராய்ந்து வாழ்க்கையில் நடந்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் நம்மை ஏமாற்றி விடுவார்கள். அது திண்ணம்.